கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை முடிய நடந்த நிகழ்வுகளை குறித்து நாம் பொதுவாக தியானித்துக் கொண்டே வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் எருசலேம் ஆலயத்திலே சென்று ஆலயத்தை தூய்மைப்படுத்துகின்ற நிகழ்வு, ஞாயிற்றுக்கிழமையிலே சென்று அவர் சுற்றி பார்த்துவிட்டு வருகிற நிகழ்வும், இந்த ஆலயத்தை ஏன் தூய்மைப்படுத்தினார், அதற்கு காரணம் என்ன என்கின்ற வசனத்தையும் நாம் நினைவுபடுத்தினோம். ஆண்டவருக்கு தீர்க்க தரிசன வசனங்கள் எல்லாம் பாராமல் மனனம் செய்திருந்தார். அந்த வசனத்தின்படி, என் வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு, நீங்கள் கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று தான் கற்றுக்கொண்ட வசனத்தை நினைவுபடுத்தி ஆலயத்தை தூய்மையாக்கினார். திங்கட்கிழமை அவர் எருசலேமுக்கு காலையிலே செல்கிறார். அவருக்கு பசி உண்டாயிற்று. என்ன பசி என்பதை குறித்து நாம் திங்கட்கிழமை நாம் தியானித்தோம். எனவே அத்திமரம் பட்டு போனதற்கு அடையாளம் அன்றைக்கு இருந்த யூத மக்களுடைய ஒரு வெளிப்படையான வாழ்வு, கனிகள் இல்லாத வாழ்வு. ஆனால் பார்ப்பதற்கு அழகாய் இருந்தது, கவர்ச்சியாய் இருந்தது, ஆனால் கனிகள் இல்லை. அந்த அத்திமரம் பட்டுப்போன காரியத்தை குறித்து நாம் தியானித்தோம். செவ்வாய்க்கிழமை ஆண்டவரிடத்திலே வந்து, நீர் எந்த அதிகாரத்தினால் இவைகளை செய்கிறீர் என்று கேள்வி கேட்டார்கள். ஆண்டவர் சொல்கிறார், நீதி செய்வதற்கு எந்த அதிகாரமும் தேவையில்லை. மனிதன் ஆகாததாய் தள்ளுகின்ற கல்தான் மூலைக்கு தலைக்கல்லாக மாறுகிறது. அந்த தலைக்கல்லாக மாற்றப்பட்ட ஆகாததாய் தள்ளப்பட்ட கற்களை குறித்து நாம் செவ்வாய்க்கிழமை தியானித்தோம். யோவான் ஸ்நாபகன் ஆகாத கல்லாய் நீங்கள் எண்ணினீர்கள், அதே போல புற இனத்து மக்களை ஆகாத கல்லாய் எண்ணினீர்கள், இப்பொழுது என்னையும் ஆகாத கல்லாய் எண்ணுகிறீர்கள். இவர்கள்தான் மூளைக்கு தலைக்கல்லாக மாற்றப்படுகிறார்கள். அதுவும் வசனத்தின்படி ஆண்டவர் செயல்பட்டதை கற்றுக்கொண்டோம். புதன்கிழமையிலே சமாதானமற்ற நிலையிலே பாவியாய் இருந்த ஒரு பெண் இயேசுவிடத்திலே சென்று அவள் தன்னுடைய சுயத்தை அந்த தைல குப்பியோடு கூட உடைத்து தன்னுடைய சுயத்தை முழுவதுமாக உடைத்து போட்டாள். தனக்கென்று வைத்திருந்த விலையேறப்பட்ட நளதம் என்ற தைலத்தை உடைத்து போட்டாள். எனக்கு இது ஒன்றும் இல்லை. ஆண்டவரிடத்திலே சுயத்தை உடைத்து போட்டது மட்டுமல்ல, தன்னுடைய பாவ சுபாவங்களையும் அந்த பெண் உடைத்து போட்டபடியினாலே ஆண்டவர் அவளுக்கு சுகத்தை கொடுத்தார். என்ன சுகம்? உனக்கு ரட்சிப்பு உண்டாயிற்று, நீ சமாதானத்தோட போகலாம். இது புதன்கிழமை நடந்தது, சீமோன் வீட்டிலே நடந்தது என்பதை குறித்து கற்றுக்கொண்டோம். வியாழக்கிழமை சீடர்கள் இயேசுவிடத்திலே போய் கேட்டார்கள், ஐயா, நாங்க விருந்தை, பஸ்கா விருந்து நமக்கு எங்கே ஆயத்தமாக்க வேண்டும் என்று கேட்டார்கள். கேட்ட பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு இடத்தை குறிப்பால் சொன்னதாக மத்தேயுவிலே நாம் படிக்கிறோம். அதே போல மாற்குவிலே அது எந்த வீடாய் நீங்கள் ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதை குறித்து கொஞ்சம் விளக்கமாக சொன்னதையும் படிக்கிறோம். சீடர்கள் போய் பஸ்கா விருந்தை ஆயத்தப்படுத்தினார்கள். பொதுவாக இந்த பஸ்கா விருந்து என்பது யூதர்கள் எகிப்திலிருந்து அவர்கள் புறப்பட்டு வந்தபோது, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்டு வந்தபோது பஸ்காவை ஆசரித்தார்கள். ஏன் பஸ்காவிலே முக்கியமாக இருக்க வேண்டும்? ஆடு ஒன்று அடிக்கப்பட்டு அது சுடப்பட வேண்டும். சுட்டு சாப்பிட்டாங்க. அது மட்டுமல்ல, பஸ்கா டேபிளிலே கசப்பான கீரை இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, திராட்சை ரசம் இருக்க வேண்டும், புளிக்காத அப்பம் இருக்க வேண்டும். இந்த காரியங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு இருக்க வேண்டும் யூத பாரம்பரியத்தின்படி. எனவே ஆண்டவர் ஆசரித்த இந்த பஸ்காவிலே ஆடு, சுடப்பட்ட ஆடு இருந்ததாக தெரியவில்லை. ஆனால் வசனம் சொல்கிறது, ஆண்டவர் இரண்டு காரியங்களை தான் தெரிந்தெடுத்தார். ஒன்று, புளிப்பில்லாத அந்த புளிக்காத அப்பம், அதற்கு அடையாளமே அப்பம் இருந்தது. இன்னொன்று திராட்சை ரசம். இந்த இரண்டு காரியங்களும் ஆண்டவர் ஆசரித்த இந்த பஸ்கா விருந்திலே இருக்கிறது. அப்படியானால் அவர் தன்னுடைய சரீரம் என்று ஆட்டை அடிக்கப்பட்டதை குறித்து சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? இந்த அப்பம் என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, இந்த திராட்சை ரசம் என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது, இதை நீங்கள் நினைவு கூற வேண்டும் என்று சொன்னார். எனவே இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீங்க நினைவு கூற வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நீங்கள் தியான வசனமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை கவனியுங்கள்.
ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது,
ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள்.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
என்னை நினைவு கூற வேண்டும். இதுவரைக்கும் எகிப்திலிருந்து பெற்ற விடுதலையை நீங்கள் நினைவு கூர்ந்தீங்க. இன்னைக்கு முதல் அந்த விடுதலையை அல்ல, நீங்க என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். அப்படியானால் நாம் எவைகளை நினைவு கூற வேண்டும்? இரண்டு காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எதை நினைவு கூறுவது? முதலாவது எதை நினைவு கூறுவதா? மத்தேயுனுடைய புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே முதலாவது ஆண்டவருடைய பிள்ளைகள் நினைவு கூற வேண்டியது எது? இந்த நாளிலே நினைவு கூறப்பட வேண்டிய முக்கியமான ஒரு காரியம் என்ன? அந்த வசனத்தை கவனிங்க.
அவர்கள் போஜனம் பண்ணுகையில்
அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள்,
இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாயிருக்கிறது என்றார்.
இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார். எதை நினைவு கூற வேண்டும்? அப்பம் கிறிஸ்துவின் சரீரமாக மாற்றப்பட்டதை நினைவு கூறுங்கள்.
இந்த அப்பம் கிறிஸ்துவின் சரீரமாக மாற்றப்பட்டதை நீங்கள் நினைவு கூற வேண்டும். புளிப்பில்லாத அப்பத்தை பற்றி நமக்கு நன்கு தெரியும். எந்த சுவையும் இருக்காது. நம்ம நினைப்போம் உப்பும் இல்லை சப்பும் இல்லை, மாவு புளிக்கலையா. மாவு புளிக்க வேண்டுமானால் ஒன்று ஈஸ்டுகள் கலக்க வேண்டும், இல்லை என்றால் புளித்த மாவோடு சேர்க்க வேண்டும். இல்லைன்னா நாம் ஒரு நாள் பொறுத்து நாம் அதை சுவையான முறையிலே பயன்படுத்த முடியும். இந்த புளிக்காத அப்பம் ஆண்டவருடைய கரத்திலே எடுத்து அதை ஆசீர்வதித்து, இது என்னுடைய சரீரம், இதை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. அப்படியானால் புளிப்பாத புளிக்காத அப்பமாகிய ஆண்டவருடைய சரீரமாகிய திருச்சபை ஆண்டவருடைய கரத்திலே எடுத்து ஆசீர்வதிக்கப்படும் போது அது மற்றவர்களை புளிக்க வைக்கிற முறையிலே, சுவை கொடுக்கிற முறையிலே மற்றவர்களை பயன்படுத்தப்பட முடியும். சபை என்பது விசுவாசியுடைய கூட்டம் என்று வேதம் சொல்கிறதன் அடிப்படையிலே இதிலே பிரிவினைக்கு இடமில்லை. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாவது வசனம் சொல்கிறபடி, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை. காரணம், நீங்கள் தினமும் நினைவு கூற வேண்டியது இது, இந்த சபை ஆண்டவருடைய சரீரமாகிய அப்பம். அப்பம் கிறிஸ்துவின் சரீரமாக மாற்றப்பட்டது. எனவே இது மற்றவர்களுக்குரியது, மற்றவர்களுடைய பயன்பாட்டுக்கு என்று அது உடைக்கப்படும் போது, அதை பகிர்ந்து கொள்ளும் போது மற்றவருடைய வாழ்வையும் புளிக்க செய்து சுவை கொடுக்க முடியும். இதை நீங்கள் நினைவு கூறுங்கள். நண்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, சபை கிறிஸ்துவனுடைய சரீரமாக மாற்றப்படுகிற அனுபவத்தை, அந்த அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரமாக சபையாக மாற்றப்பட்டதை நீங்கள் நினைவு கூறுங்க, தினமும் நினைவு கூறுங்க. அதிலே நாம் அங்கத்தினராய் இருக்கிறோம், இதிலே வேறுபாடு இல்லை, ஐக்கியமாய் இருக்கிறோம். இதை நினைவு கூறுங்க. இரண்டாவது நீங்க எதை நினைவு கூற வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். இரண்டாவது நினைவு கூற வேண்டிய காரியம் என்ன? மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை கவனிச்சீங்கன்னா, அந்த வசனத்தை கவனிங்க.
இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி
இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற
அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாயிருக்கிறது.
புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாயிருக்கிறது. இரண்டாவதாக நீங்க நினைவு கூற வேண்டிய காரியம் என்ன? திராட்சை ரசம் புது உடன்படிக்கைக்குரிய இரத்தமாக மாற்றப்பட்டதை நினைவு கூறுங்கள். பஸ்காவிலே இருக்கிற புளிப்பில்லாத அப்பத்தை ஆண்டவர் எடுத்தார். பஸ்காவிலே இருக்கிற திராட்சை ரசத்தை எடுத்தார். அந்த திராட்சை ரசம் இனி எப்படி இருக்கிறதாம்? புதிய உடன்படிக்கைக்குரியதாய் இருக்கிறது. நம்ம திருவிருந்தில திராட்சை ரசத்தை நாம் வாங்கி குடிக்கிறோம். இந்த புதிய உடன்படிக்கை என்பது என்ன? பழைய உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையை மக்கள் மீறினார்கள். புதிய உடன்படிக்கை என்பது நாம் கிறிஸ்துவோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஆண்டவர் இருதயத்திலே நம்மோடு கூட எழுதுகிறார். கற்பறை பலகைகளிலே அல்ல, இருதயத்தில் எழுதியிருக்கிறார். நீங்கள் என் ஜனங்கள். இந்த உடன்படிக்கையாய் இருக்கிற நாம் எதை நினைவு கூற வேண்டுமா? இதை புரிந்து கொள்ளணும்னா அடுத்த வசனத்தை படிக்க வேண்டும். எந்த வசனம்? மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை கவனிங்க. மத்தேயு இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது.
இது முதல் இந்த திராட்சை பழத்தை ரசத்தை நவமானதாய் உங்களோட என் பிதாவின் ராஜ்யத்தில் நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை பானம் பண்ணுவது என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இது முதல் இந்த திராட்சை பழ ரசத்தை நான் இந்த திராட்சை பழ ரசத்தை நவமானதாய் புதியதாய் உங்களோடு கூட பிதாவின் ராஜ்யத்திலே பானம் பண்ணும் வரைக்கும் நான் இதை குடிக்க மாட்டேன், நான் பானம் பண்ணுவதில்லை. அப்படி நான் எதை நினைவு கூற வேண்டுமா? யார் இனி பரலோக ராஜ்யத்தில இந்த திராட்சை ரசத்தை குடிப்பார்கள்? அது புதிய ரசம், புதிதாக்கப்பட்டவர்கள், பாவ சுபாவத்தை களைந்தவர்கள், பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள், புதிய மனிதனை தரித்துக் கொண்டவர்கள் ஆண்டவரோடு பரலோக ராஜ்யத்தில் இந்த மகிழ்ச்சியினுடைய ரசத்தை குடிப்பார்கள். புதிதாக்கப்பட்ட மனிதன், பழைய மனிதன் அல்ல, பாவ மனிதன் அல்ல, பரிசுத்தமுள்ள மனிதன், புதிதாக்கப்பட்ட மனிதன் பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவரோடு கூட இந்த நவமான பானத்தை குடிக்க போறோம். திராட்சை ரசத்தை வாங்கி குடிக்கும் போது நீங்க ஏதோ ஒரு திராட்சை ரசத்தை குடிக்கிறோம் என்பது அல்ல, ஆண்டவருடைய ரத்தத்தை குடிக்கிறோம் என்பது அல்ல. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், பரலோக ராஜ்யத்திலே என் ஆண்டவரோடு கூட புதிதாக்கப்பட்ட மனிதனாய், புதிதாக்கப்பட்ட மனுஷியாய் நவமான ரசத்தை நான் குடிக்க போகிறேன். அதற்கு முன்னடையாளமாய் ஆண்டவர் இதை ஸ்தாபித்திருக்கிறார். நண்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, புதிதாக்கப்பட்ட மனிதன் ஆண்டவரோடு பரலோகத்திலே நவமான ரசத்தை குடிப்பான். புதிதாக்கப்பட்ட மனிதன், நாம் புதிதாக்கப்பட்ட மனிதனாயிருக்கிறோமா? புதிதாக்கப்பட்ட மனுஷியாயிருக்கிறோமா? அந்த நவமான ரசத்தை குடிப்போம். இதை நீங்கள் நினைவு கூறுங்க, மறந்து விடாதீங்க. இதை நினைவு கூறுங்க. ஆண்டவர் சொன்னார், இதை நினைவு கூறுங்கள்.
நண்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வியாகுல வியாழன் என்று அழைக்கப்படுகிற இந்த பரிசுத்த வியாழக்கிழமை நாம் இதை நினைவு கூறுவோம். ஒன்று, புளிப்பில்லாத இந்த அப்பம் ஆண்டவருடைய கரத்தில் எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு ஜனங்களுக்காக கொடுக்கிறார். சபை என்பது ஜனங்களுக்காக எல்லா பிள்ளைகளையும் இணைத்துக் கொள்கிற இடம். எல்லாரையும் புளிக்க வைத்த அனுபவத்தோடு சுவையாய் மாற்றுவது. இனி புளிப்பில்லாத அப்பத்தை அல்ல, சுவையான அப்பத்தை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். சபையை கர்த்தர் அதற்காக வைத்திருக்கிறார். மற்றவர்களுக்கு சுவையான அப்பத்தை கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை சுவையா இருக்கட்டும், உங்களுடைய வாழ்வு அன்பு நிறைந்ததா இருக்கட்டும். இரண்டாவதாக, திராட்சை ரசத்தை குடிக்கும் போது யோசிக்க வேண்டும், நான் பரலோகத்திலே என் ஆண்டவரோடு, என் கர்த்தாதி கர்த்தரோடு புதிய ரசத்தை நான் குடிப்பதற்கு புதிதாக்கப்பட்டவனாய் இருக்க வேண்டும். புதிதாக்கப்பட்டவனாய், புதிதாக்கப்பட்ட மனிதனாய் பரிசுத்தத்தோடு இருக்க வேண்டும். இதை மறந்து விடாதீங்க. இந்த அனுபவத்தோடு திருவிருந்தில் நீங்கள் பங்கு பெறுங்கள். இதை ஆண்டவர் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு அவங்க ஸ்தோத்திர பாட்டை பாடினாங்க. நூற்றி பதினாறாவது சங்கீதத்தை வழக்கமாக பாடுவாங்க. அந்த ஸ்தோத்திர பாட்டை, எந்த ஸ்தோத்திர பாட்டை பாடினார்கள் என்று எழுதப்படவில்லை. ஆனால் யூதர்கள் பொதுவாக இந்த ஸ்தோத்திர பாடல்களை அதிகமாக பாடுவார்கள். விருந்து முடிந்தவுடனே ஸ்தோத்திர பாட்டை பாடி அவர்கள் ஒலிவ மலைக்கு புறப்பட்டு போனார்கள். அந்த இரவு ஆண்டவருக்கு வியாகுலத்தை கொண்டு வந்தது. என் அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இயேசுவோடு பயணப்படுவதற்கு, அவருடைய வேதனையில் பங்கு கொள்வதற்கு நாம் எத்தனை பேர் ஆயத்தமாயிருக்கிறோம்? அவர் வேதனையோடு இரவை கழித்தார். இரவு முழுதும் வேதனை, வேதனையோடு கடந்து போனார். யாருக்காக? நம்முடைய பாவ வேதனைகளை நீக்குவதற்காய், நம்மை பரிசுத்தவான்களாய் மாற்றுவதற்காய். இந்த இரவு வேளையிலே நீங்கள் நினைவு கூற வேண்டிய அந்த இரண்டு காரியங்களை மறந்து விடாமல் கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெறுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஆற்றலை தந்து உங்களை நன்மையினாலே நிரப்பி வழி நடத்துவாராக. ஆமென்.